யாரை காப்பாத்த பாக்குறீங்க? tasmac வழக்கில் தமிழக அரசை லெப்ட் ரைட் வாங்கிய court, நீதிபதி கேட்ட கிடுக்குப்பிடி கேள்விகள். tasmac வழக்கில் உயர்நீதிமன்றத்தை இழிவுபடுத்தியதாக தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. வழக்கு விசாரணைக்கு வந்தபோதே உச்சநீதிமன்றம் செல்வதாக கூறியிருந்தால் பட்டியலிட்டிருக்க மாட்டோம், குறைந்தபட்சம் நீதிமன்றத்திற்காவது நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் எனவும், பொதுநலனுக்காக வழக்கா அல்லது சில tasmac அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழக அரசின் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் கீழ் இயங்கும் tasmac தமிழகத்தில் தற்போது சில்லறை மதுபான விற்பனையில் ஈடுபட்டு வருகிறது. இங்கு பல்வேறு தனியார் மது உற்பத்தி நிறுவனங்களின் மது வகைகள் விற்கப்படுகிறது. இந்த நிலையில் நிர்ணய விலையை விட கூடுதல் விலைக்கு மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும், மேலும் கணக்கில் காட்டாமல் தனியார் மது உற்பத்தி நிறுவன உரிமையாளருடன் சேர்ந்து முறைகேடு நடப்பதாக புகார் கூறப்பட்டது. இதனையடுத்து அந்த தகவலின் அடிப்படையில் சென்னை, கரூர், கோவை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த 6ஆம் தேதி முதல் சோதனை நடத்தினர். ஒரு சில இடங்களில் சோதனை முடிவடைந்த நிலையில் சென்னை, புதுக்கோட்டை, கோவை ஆகிய பகுதிகளில் சோதனை 8ஆம் தேதி வரை நீடித்தது. சென்னை எழும்பூரில் உள்ள tasmac தலைமை அலுவலகம், அம்பத்தூர் tasmac, திமுக MP Jagathrakshakan சொந்தமான அக்காட் டிஸ்டிலர்ஸ் மதுபான நிறுவனம், அக்காட் ஹோட்டல், 1000 விளக்கு பகுதியில் உள்ள SNJ distilleries, D நகரில் உள்ள கால்ஸ் மதுபானம், சிவா டிஸ்டிலரிஸ், மயிலாப்பூர் RK சாலையில் உள்ள MGM மதுபானம் நிறுவனம் ஆகிய இடங்களில் வெள்ளிக்கிழமை வரை சோதனை நடைபெற்ற நிலையில் சில முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து tasmac நிறுவனத்துக்கு மதுபானங்கள் கொள்முதல் செய்தது, பார் உரிமம் வழங்கியது, மதுபானங்களை மதுபான கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கான போக்குவரத்து டெண்டர் வழங்கியது உள்ளிட்டவற்றில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக அறிக்கை வெளியிடப்பட்டது. இந்நிலையில் அமலாக்கத்துறையின் இந்த சோதனையை அரசியலமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி கட்டமைப்புக்கு விரோதமானது என அறிவிக்க கோரியும், அரசு அனுமதியின்றி நடத்தப்பட்ட சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரியும், விசாரணை என்ற பெயரில் tasmac அதிகாரிகளை துன்புறுத்தக்கூடாது என அமலாக்கத்துறைக்கு உத்தரவிடக் கோரி தமிழக உள்துறை செயலாளரும் tasmac நிர்வாக இயக்குநரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் tasmac வழக்கை நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் K Rajasekar அமர்வு விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டது. இந்த நிலையில் வழக்கு இன்று மீண்டும் நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் K Rajasekar அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பில் இந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதால் வழக்கை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் வழக்கு விசாரணைக்கு வந்தபோதே உச்சநீதிமன்றம் செல்வதாக கூறியிருந்தால் வழக்கை நாங்கள் பட்டியலிட்டிருக்க மாட்டோம் என்றும், இதன் மூலம் நீங்கள் நீதிமன்றத்தை இழிவுபடுத்தி உள்ளதாகவும், குறைந்தபட்சம் நீதிமன்றத்திற்காவது நேர்மையாக இருக்க வேண்டும் என அரசுக்கு கண்டனம் தெரிவித்தனர். மேலும் இந்த மனு பொது நலனுக்காக தாக்கல் செய்யப்பட்டதா அல்லது சில tasmac அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக செய்யப்பட்டதா என தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளனர். மாநில அரசின் உரிமைக்காகவே மனு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் மனு தாக்கல் செய்ய எங்களுக்கு உரிமை உள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படவில்லை என்றால் பிற்பகல் 2:15 மணிக்கு வாதங்களை முன்வைக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தார்.